Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் திரு kanagaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜார்க்கண்டினுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஊழல் மிகுந்த ஆட்சின்னா அது ஹேமந்த் சோரனுடைய ஆட்சி, எல்லா இடத்துலையுமே ஊழல் பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அவருடைய கருத்துக்கு உங்களுடைய பார்வை?
அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல் ஆட்சி, ஊழலின் அடையாளம்னா பாஜகவும் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் தான். அவங்க வந்து நீங்கள் உதாரணமாக சொல்கிறேன், இப்போ என்டிஏ, நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி, இவ்வளோ தூரம் அவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகு, அதாவது ஒரு கேள்விக்கு ரெண்டு விடையும் சரிதான் அப்படின்னு சொல்கிறத பார்த்துருக்கீங்களா? அதாவது அதில் ஒரு மார்க்கு கூட மிக முக்கியமானது. ஏன்னா நீங்கள் அவனுடைய பனிரெண்டு வருஷ காலத்தையும் உன்னில் அர்ப்பணித்த ஒருத்தன் பண்ணுறாள். ஸோ ரெண்டும் சரிதான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அதாவது ஒரு மார்க்கை சரின்னு எழுதி அனுப்புனவங்கள இப்போ நீங்கள் தப்புன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அந்த நாலு மார்க்கும் போயிடும், தப்பாக அட்டம் பண்ணதுக்கு ஒரு மார்க்கு போயிடும், அஞ்சு மார்க்கும் பின்னால் போயிடும். ஸோ நீங்கள் மார்க்கு கொடுத்தவர் தப்பான இதுக்கு கொடுத்துருந்தாருன்னா இப்போ அஞ்சு மார்க்கு கீழே போகுதுன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு மார்க்குங்கிறது மெடிக்கல் அட்மிஷன்லாம் ஒரு பெரிய எண்ணிக்கை, பின்னால் போயிடுவாங்க, முன்னால் வந்துடுவாங்க. இதை எப்படி அவங்க வச்சுக்கிறாங்க? ரெண்டாவது பிஎம் கேர்ஸ், அதை வந்து திரும்ப திரும்ப நான் யோக்கியன்னு சொல்கிறதுனால மட்டுமே அவங்க சரியாயிருவாங்களா? வாங்கின காசுக்கு, பொதுமக்களிடம் வாங்கின காசுக்கு ஏன் இப்போ நீ வந்து கணக்கு சொல்லலைன்னு கேட்டால் அது நாங்கள் தனியாக வச்சுருக்கோம். ஏன் பிஎம் கேர்ஸ், பிஎம் கசாப்பு கடைன்னு வைக்க முடியுமா? பிரதமர் கசாப்பு கடைன்னு வைக்க முடியுமா? பிரதமர் ஒயின் ஷாப்னு வைக்க முடியுமா? வைக்க முடியாதுல்ல. பிறகு நீங்கள் வந்து பிரதமர் பேரை வச்சு காசையெல்லாம் வாங்கி கொட்டிக்கிட்டு இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா செலவழிக்கிறத சொல்ல மாட்டேன்னு சொல்கிறீங்க. அப்படி தான் எலக்டோரல் பாண்ட் அது இப்போ வெளிப்படையாக எப்படி தெரிஞ்சுது அப்படிங்கிறது. அதே போல் அரசியல் கட்சிகள் வெளிநாட்டிலிருந்து, வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து பணம் வாங்கக்கூடாது. ஆனால் இவங்க வாங்கி வச்சுருந்தாங்க. பிறகு அதுக்கு நரேந்திர மோடி வந்த பிறகு தான் சட்டத்தை மாற்றினார். நீங்கள் குஜராத்தில் இப்போ அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. குஜராத்தில் ஒரு ஒரு square meter நிலத்தை ஒரு ரூபாய்க்கு அதானிக்கு வாடகைக்கு கொடுக்குறாங்க. டோரண்ட் பவருக்கு ஆறாயிரத்தி அறநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. ஆறாயிரத்தி அறநூறுரூவா எங்கே இருக்குது, ஒரு ரூபா எங்கே இருக்குது? இப்போ அதை கேன்சல் பண்ண சொல்லி ஹைகோர்ட் சொன்னோன்னே அதானிக்கு அவ்வளோ பவர் இருக்குல்ல, அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ ஸ்டே வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ எது வேணா பொது சொத்தை ஒரு தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பது அது வெறுமனே பாலிசி டிசிஷன் மட்டும் இல்லை, பிறகு அதானிக்கிட்ட இருந்து இவங்க வாங்கி கொள்ள முடியும். இது ஊழல் இல்லையா?
ஜாம்நகரில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு சொந்தமானது. அந்த ஏர்போர்ட்டை அது என்ன ப்ரீ வெட்டிங் செரிமனியா, கல்யாணத்துக்கு முந்தைய கொண்டாட்டங்கள், அதுக்கு உலகம் முழுவதும் இருந்து வர்றதுக்கு அந்த ஏர்போர்ட்டை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற்றி, இப்போ நீங்கள் சென்னை இது மதுரை ஏர்போர்ட்டை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற்றணும், ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை பற்றி கண்டுக்கல. ஆனால் அம்பானி வீட்டு திருமணம் என்றால் நீங்கள் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு உண்டானதையே அந்த ஆஃபீஸர்ஸை வச்சு எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்த சொல்லி கொடுக்குறதுங்கிறது இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஊழலில் இவங்களுக்கு பக்கத்தில் யாருமே வர முடியாது ஆக்சுவலாக. இதே போல் த அது என்னது பேரலாக ஐஏஎஸ் ஆஃபீஸர் எடுத்தது, வியாபம் ஊழலை எந்த கேட்டகரியில் சேர்க்கறது, நீங்கள் முந்த்ரா போர்ட்டுக்கு அவங்க கொடுத்த நிலத்தை எந்த கேட்டகரியில் சேர்க்கறது, அப்புறம் வந்து நீங்கள் ஒரு சின்ன கட்டடம் கட்டினீங்கன்னா கூட அனுபவம் இருக்கான்னு கேட்பீங்க. ஆனால் வந்து ஏர்போர்ட்டை லீஸுக்கு விடுறதுக்கு தன்னுடைய நண்பராக இருக்காருங்கிற காரணத்துக்காக அதானி அதை எடுக்கணுங்கிறதுக்காக அனுபவமே தேவையில்லை என்று அதை மாற்றி கொடுத்தது. இதையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச பல விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் தான் ஊழல். இதெல்லாம் ஊழல் இல்லை ஊழல் இல்லைன்னு அவங்க சொல்லிக்கிட்டு அலைகிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால் தமிழ்நாட்டில் வந்து ஜெயலலிதா மாதிரியான பெரிய ஊழல் யாருமே செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தேர்தலில் ஓட்டு வேணும்னா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் மாதிரி பெரிய தலைவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு அதே வாயே பேசும். எனவே அந்த வாய் நேற்று ஒன்று இன்று ஒன்றாக பேசும் என்பதற்கு மேலே வேற ஒன்றும் இல்லை.
அதே நேரம் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் தேர்தலில் வந்து ஜெயிச்சுட்டு அகங்காரமா இருந்த இருக்கிறவங்கள பார்த்திருக்கேன், ஆனா தோத்துட்டு அகங்காரமா இருக்கிறவங்கள நான் இப்பதான் பாக்குறேன். ராகுல் காந்தி எப்படி தோத்துட்டு, நாங்க பெரு நாங்க பெரும்பான்மையாக ஜெயிச்சிருக்கோம், ஜெயிச்சு ஆட்சி அதிகாரத்துல உட்காந்துருக்கோம், எப்படி இவரால் தோத்துட்டு அகங்காரமா இருக்க முடியுது அப்படின்னு ராகுல் காந்தி அவர் சாடுறாரு. அது பற்றிய என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன கேட்குறேன்னா, இவர் ஜெயிச்சிட்டோன்னு எப்படி கொண்டாடுறாரு? நீங்கள் சொன்ன சில ஏரியாக்கள் இருக்குது. என்னது, ஒரு ஏரியாவில் போய் இந்த ஏரியாவில் வந்து அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் ஜெயிச்சிட்டாங்கன்னா நீங்கள் வந்து ராமர் கோயிலுக்கு பாப்ரி பூட்டு போட்டுருவாங்க, இடித்து தள்ளிடுவாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுதான் நீங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து நீங்கள் வச்சுருந்த பிரதானமான கோஷம். அந்த ஏரியாவில் தோற்று போயிட்டீங்கல்ல, அப்போ என்ன செய்யணும்? இது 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 எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருக்கணும். நரேந்திர மோடி நான் வந்து உலகத் தலைவர்னு சொன்ன பிறகு நீங்கள் உங்கள் அந்த தொகுதியில் போட்டு சப்பு சப்புன்னு அடிச்சிருக்காங்கல்ல, என்ன செய்யணும்? சத்தம் காட்டாமல் உட்காரணும். ரெண்டு எருமை வச்சுருந்தா ஒரு எருமையை பறிச்சுட்டு போயிடுவான்னு குஜராத்தில் போய் சொன்னீங்கல்ல, போன தேர்தல் அதுக்கு முந்தைய தேர்தலில் காங்கிரஸ் அங்கே ஜெயிச்சதே இல்லை. இந்த தடவை இவ்வளவு அப்பட்டமாக புழுகுன பிறகு அதில் ஒரு லேடி கேண்டிடேட்டு காங்கிரஸ், அவங்க வந்து பணமும் எனக்கு க கட்சியிலேருந்து கொடுக்கல, நான் வந்து க்ரௌட் ஃபண்டிங் மூலம் ஜெயிச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? சத்தம் காட்டாமல் வாயை பற்றிக்கிட்டு இருக்கணும். அதே போல் நீங்கள் வந்து நிருபேந்திர மிஸ்ரா, அவர் தான் வந்து ஏற்கனவே பிரதமருடைய முதன்மை செயலாளராக இருந்தார். அவர் தான் ராமஜென்ம தீர்த்த ட்ரஸ்டினுடைய தலைவராகவும் இருந்தார். அவர் பையன் மிக மோசமாக தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். நீங்கள் சாதாரணமாக தமிழ்நாட்டை விட்டுருங்க, அங்கெல்லாம் வந்து பொது தொகுதியில் தலித் ஜெயிக்கிறதே பெரிய விஷயம். ஆ அப்படி அப்படி ஒன்றும் இதுவரை இருந்தது மாதிரியே தெரியல. ஆனால் அஸ்வத் பாசி ஃபைசாபாத் தொகுதியில், அயோத்தியும் இருக்கிற தொகுதியில் அவர் ஒரு தலித் கேண்டிடேட்டு ஜெயிச்சு வந்திருக்கார். எனவே அந்த அகங்காரம் எதிர்க்கட்சிகளுக்கு, not only Congress, எதிர்க்கட்சிகள் மொத்தத்துக்கும். நீங்கள் நானூறு சீட்டுன்னு சொன்னீங்க இல்லையா? நானூறுக்கும் இரநூத்தி நாற்பதுக்கு இடையில எவ்வளவு வித்தியாசம்? நூற்றி அறுபது வித்தியாசமா? இது ஒரு பெரிய எண்ணிக்கையா? நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் சொன்னதில் அறுபது பர்சன்ட்டு நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க. வேறஸ் இவங்க அவ்வளோ அவ்வளோலாம் ஒன்றும் வர்றோன்னு சொல்லலை, நாங்கள் ஆட்சி அமைப்போன்னு சொன்னாங்க, வந்திருக்காங்க. உத்தரப்பிரதேசம் உங்களுடைய பிரதான விஷயம், அதில் உங்களால் மெஜாரிட்டி வர முடியலைங்கிறது இருக்குல்ல, உங்களுக்கான மாரல் ரைட் மொத்தமும் போச்சு. அதனால தான் ராகுல் காந்தி பேசுகிற போது இவங்க அமைதியாக இருந்தாங்க. ராகுல் காந்தி மட்டும் இல்லை, ராகுல் காந்தி, மஹுவா மைத்ரா, இப்படி எல்லாருமே பேசுகிறாங்க. எனவே இது அகங்காரம் கிடையாது, அது ஒரு எஸ் மக்கள் எங்களை கவனிச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க. ஒரு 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 க ஒரு வருஷத்துக்கு மேலே மணிப்பூருங்கிற ஒரு சின்ன மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்க வக்கில்லாதவர்கள், நாங்கள் வந்து உலகத்துக்கே வழிகாட்டுறவங்க தலைவர்னு நீங்கள் சொல்லிட்டுனா அதை பார்த்தா கைகொட்டி சிரிக்க வேண்டியது இருக்கே தவிர மற்றபடி எதிர்க்கட்சிகள் நல்ல வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். உங்களுக்கு ஒன்றே ஒன்று, காங்கிரஸ் இல்லாத ஒரிசாலில் நீங்கள் பிஜு ஜனதாதளத்தை தோக்கடித்து ஜெயிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத தவிர என்ன பெருசாக நீங்கள் சாதிச்சிட்டீங்க? ஒன்றும் இல்லை. எனவே அது அகங்காரம்னு சொல்ல முடியாது. மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தின் அடிப்படையில் அந்த தார்மீக உரிமையோடு பேசுவது என்பதை கவனத்தில் வச்சுக்கணும்.
பத்ரிநாத்தும் கைவிட்டாரு, அயோத்தி ராமனும் கைவிட்டார்.
அது நிறையா பேர் கைவிட்டாங்க. கா நம்ம ராமேஸ்வரம் ராமேஸ்வர சாமி கைவிட்டார், மதுரையில் மீனாட்சி அம்மன் கைவிட்டாங்க. அவங்க போகிற இடத்துல எல்லாம்
பாஜகவினுடைய ஹெச் ராஜா அவர்கள் சொல்லும் பொழுது சனாதனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இலவச கல்வி, இலவச மருத்துவம் எல்லாருக்குமானதாக கொடுக்கணும் அப்படிங்கிறது சனாதனத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. அது பற்றி உங்க பார்வை?
அதாவது இலவச கல்வி எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ரொம்ப அதாவது பொய் சொன்னால் பொருந்து சொல்லணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து வேதம் ஓதுவதை கேட்குறவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றணுமா, நாக்கை அறுக்கணுமா, சூடு வைக்கணும்.
ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும், ம் நாக்கில் சூடு வைக்கணும்.
இதெல்லாம் பண்ண பிறகு அது சனாதனத்தில் எல்லாம் சொல்லியிருக்குன்னு சொன்னால் என்ன பண்ணுறது? பாரதி சொன்னதை தான் சொல்லணும். படித்தவன் சூதும் வாதம் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான்னு பாரதி சொல்லியிருக்காரு.
ஹெச் ராஜா சொல்லியிருக்கிறது படித்தவர் என்கிற முறையில் அவர் சூதும் வாதும் பேசுகிறார். பாரதி சொன்னது மாதிரி தான் அது இருக்கணும், அவ்வளோதான்.
இல்லை, மேல அவர் என்ன சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி சனாதனம் வந்துட்டு இப்படி கொடுத்துரும், அப்படி கொடுத்துட்டா உதயநிதி போன்றவங்களுக்கெல்லாம் வந்து வேலை ஏன்னா காசு பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சாடி.
கொடு கொடுத்துட வேண்டியது தானே. இப்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? எல்லோருக்கும் இலவச கல்வி சொல்லிட வேண்டியது தானே. எல்லோரும் இல ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நரேந்திர மோடி தலைமையிலான நிதி ஆயோக் என்ன சொல்லியிருந்தது அப்படின்னு சொன்னால், அரசு பொது மருத்துவமனைகளில் பாதியை தனியாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னது. கோவிட் வந்ததுனால அவங்களால பண்ண முடியல, அதனால் இப்போ பேச முடியாமல் அவங்க வந்து அமைதியாக இருக்காங்க. மற்றபடி அதை தனியாருக்கு கொடுக்கணும்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் கல்வித்துறையை பொறுத்தளவில் இந்தியா முழுவதும் அதை தனியாருக்கு கொடுப்பது என்பது தான் அவங்களுடைய நோக்கம். எனவே அதான் பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு. ஆனால் இவங்க பெருமாள் கோயிலை இடிக்கிறதுன்னு முடிவு பண்ண பிறகு தான் ராமாயணமே படிப்பாங்க. யாராவது கேட்டால் நான் ராமாயணம் படிக்கிறவன், நான் போய் பெருமாள் கோயிலை இடிப்பேனான்னு சொல்கிறதுக்காக இடிக்கவும் செய்கிறது, ஆனால் தான் இல்லைன்னு சொல்கிறது அது அவங்களுடைய இயல்பான முறை அது. எனவே அவங்க வந்து ஏங்க உதயநிதி ஆயிரம் சொல்லிட்டு போகிறாரு. ஆ உதயநிதி ஊழல்வாதி, ஸ்டாலின் ஊழல்வாதி, பினராயி விஜயன் ஊழல்வாதி, எல்லாத்தையும் அப்படி வச்சுப்போம். குஜராத்தில் கல்வி எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்களா? ஜிஆரில் ஏன்னா இருபத்தஞ்சி வருஷ காலம், அதாவது நரேந்திர மோடி ஆட்சிக்கு பொறுப்புக்கு வருகிற போது ஒன்றாம் கிளாஸில் சேர்ந்த பையன் இன்றைக்கி என்ன பண்ணியிருந்துருக்கலாம், பிஹெச்டியெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கலாம். அவ்வளோ பெரிய காலம். இந்த காலத்தில் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் நீங்கள் எங்கே இருக்கீங்க, லிட்ரஸி ரேட்டில் நீங்கள் எங்கே இருக்கீங்க, இதையெல்லாம் பேசினா தானே. இன்னொன்று நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஆக்சுவலாக வந்து மூன்றில் ஒரு பகுதி சாப்பிடாம தான், இரவு சாப்பிடாம தான் பெட்டுக்கு போகிறாங்க. குஜராத்தில் அதுதான் நிலைமை. இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோடி பேர் உணவு இரவு உணவு இல்லாமல் தான் போகிறாங்க. எனவே கொஞ்சம் ஹெச் ராஜா கொஞ்சம் படிச்சுட்டு அப்புறம் பேசட்டும். பேசுகிறதுக்கு முன்னால் படிச்சுட்டு யோசித்து பார்த்துட்டு பேசட்டும். அவர் வந்து இந்த இது ஒன்றும் பொதுமக்கள் வந்து ஆர்எஸ்எஸ்காரங்க மாதிரி இல்லை, அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே ஏற்றுக்கிட்டு வந்து சொல்கிறதுக்கு. இன்றைக்கி கூட வந்து என்ன அது என்னது தியாகிகள் சுவர் இன்றைக்கி கன்னியாகுமரியில் அதை திறந்து வைக்கிறதுக்கு இவர் வராராம், மோகன் பகவத் திறந்து வைக்க போகிறாராம். என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, விடுதலை போராட்டத்திற்கும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் துளியும் சம்மந்தம் இல்லை. அந்த கரையை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, பாருங்கள் நாங்கள் விடுதலை போராட்ட வீரர்கள் எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பேசுகிறதுக்காக இப்படி பம்மாத்து பண்ணுறது. அந்த பம்மாத்தில் ஒரு பகுதி தான் ஹெச் ராஜா பேசியிருக்காரு, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.